வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. வீட்டு வாசப்படிக்கு ஆபத்து வந்துருச்சு அப்படின்னு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் mk stalin அவர்கள் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கார். அது என்னங்க வீட்டு வாசப்படிக்கு ஆபத்து வந்திருக்கு அப்படின்னா, ஏற்கனவே தென்னிந்திய மாநிலங்களினுடைய இந்த தொகுதியை மறுசீரமைப்பு செய்யறாங்க, மக்கள் தொகை அடிப்படையில் அதை செய்ய போறாங்க, அது மிகப்பெரிய ஆபத்தா நமக்கு அமைய போகுதுன்னு தமிழ்நாடு உட்பட தென்னிந்திய மாநிலங்கள் வந்து பதறியது. அதற்காக எல்லா மாநிலங்களையும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டம் போட்டு இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொன்னாங்க. அது கிட்டத்தட்ட பவன் கல்யாண் கட்சியிலேருந்தெல்லாம் ஒரு ஆள் நைட்டு வந்து நைட்டோட நைட்டாக ஓடி போயிட்டார், அது உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த நிலையில் மீண்டும் இதை வந்து முதலமைச்சர் வலியுறுத்தியிருக்கிறார். என்னன்னா, இப்போ இந்த போன முறை மறு தொகுதி சீரமைப்பு அப்படிங்கிற அந்த கான்செப்டை எடுக்கும்போது ஒரு பெரிய லெவலில் பரபரப்பு ஏற்பட்டுச்சு. உடனே பதறிக்கிட்டு அப்போ மாநில தலைவராக இருந்த அண்ணாமலைலாம் ஒரு தொகுதி கூட குறையாதுன்னா, தமிழ்நாட்டுக்கு ஒரு தொகுதி கூட குறையாதுங்கன்னா நாங்கள் எல்முருகன் போன்றவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள், எல்லா பாஜக தலைவர்களுமே வந்து ஸ்டாலின் பயமுறுத்துகிறார், சும்மா தமிழ்நாடு தென்னிந்தியா தொகுதி குறைஞ்சிரும் பாஜக என்று பூச்சாண்டியை காமிக்கிறாங்க, சும்மா ஏமாத்துறாங்க, அதெல்லாம் ஒரு தொகுதி குறையாதுங்க, ஃபர்ஸ்ட் மக்கள் தொகையே எடுக்க ஆரம்பிக்கல, சென்சஸே எடுக்க ஆரம்பிக்கல, அது எடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து மறு தொகுதி சீரமைப்பை பற்றிலாம் நாங்கள் யோசிக்கணும். ஆனால் இவங்க வர்றதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுக்கு ஆபத்து, நமக்கு எம்பி பதவி குறைய போகுது, இது குறைய போகுதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு அவங்க சொன்னாங்க. மேலோட்டமாக பார்த்தா ஆமால, இன்னும் சென்சஸே எடுக்கலை, இன்னும் நடத்தவே இல்லை, அதுக்குள்ளேயும் இவங்க உடனே அரசியல் செய்யறதுக்காக பாஜக விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தூண்டி விட்டாங்க. ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்க, இதில் தமிழ்நாட்டின் கோரிக்கை என்னன்னா, 1971ஆம் ஆண்டுக்கு முன்னாடி நமக்கு என்ன மக்கள் தொகை கணக்கெடுப்பு, என்ன விகிதாச்சாரம் இருந்ததோ அந்த அடிப்படையில தான் நீங்க மக்களவை இந்த தொகுதி சீரமைப்பை செய்யணும். அது என்ன 1971 கணக்குனா, அதற்கு பிறகு குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வந்தாங்க. அந்த குடும்ப கட்டுப்பாடு கவர்மெண்ட் கொண்டு வந்துருச்சுங்கிறதுக்காக அதை அப்படியே ஃபாலோ பண்ண மாநிலங்கள்ல தமிழ்நாடு, தென்னிந்திய, ஆந்திரா போன்ற மாநிலங்கள்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாங்க. வட இந்திய மாநிலங்கள் ஒரு அரசினுடைய அறிவிப்பை காத்துல பறக்க விட்டாங்க. அதுதான் ஸ்டாலின் சொல்றாரு, ஒண்ணுமே மதிக்கல, இது மக்கள் தொகை கணக்கெடுப்பு, குடும்ப கட்டுப்பாடு பண்ணுங்க அப்படிங்கிறப்ப அவங்க மதிக்கவே இல்லை. 4 குழந்தை 5 குழந்தைன்னு பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. இங்கெல்லாம் 2 3 2 1 நாமே குழந்தை நமக்கேன் குழந்தைங்கிற லெவலுக்கு இவன் அடுத்த லெவலுக்கு வந்துட்டான். ஆனா அங்க அப்படி வரலை. அதனுடைய விளைவு தமிழ்நாடு உட்பட தென்னிந்தியாவில் மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட்டது. எல்லார் வீட்லையும் ஒரு குழந்தை 2 குழந்தைங்கன்னு போய் 71லேருந்து அவன் அதுக்கான ப்ராசஸை செஞ்சு மக்கள் ஒழுங்கா இங்கே குடும்ப கட்டுப்பாடுடன் இங்கே மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி ஒரு ஒழுங்கா இருக்கிறாங்க. அறிவியல் முன்னேற்றம், நவீன சிந்தனை. ஆனால் அவங்க அப்படி இல்லை, அவங்க மக்கள் தொகையை அதிகரிச்சிட்டாங்க. இப்ப பாருங்க என்ன ஒரு அநீதின்னு, அரசாங்கத்தின் பேச்சை கேட்டு குடும்ப கட்டுப்பாடை பின்பற்றிய தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு இப்ப தொகுதி குறைய போகுது. ஏன்?
இப்ப உள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இவங்க தொகுதி மறுசீரமைப்பு செய்ய போறாங்க. அப்ப என்ன நடக்குங்க? அவன் மக்கள் தொகையை பெருக்கிட்டே இருந்திருக்கிறான் குடும்ப கட்டுப்பாடை பண்ணாம. நம்ம குடும்ப கட்டுப்பாடு செய்யணும்னு கவர்மெண்ட்டுக்கு சொன்னதின் பேரில் நம்ம வந்து அதை ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். அப்ப நமக்கு குறைஞ்சிருக்கும். அப்ப நீங்க எப்படி எடுக்கணும்? 1971 என்ன விகிதாச்சாரம் இருந்ததோ, எல்லாரும் எப்படி ஒழுங்கா இருந்து குடும்ப கட்டுப்பாடு வருவதற்கு முன்னாடி என்ன ஒழுங்கான அமைப்பு இருந்ததோ அதன் அடிப்படையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அந்த விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் தான் நீங்க தொகுதி மறுசீரமைப்பு செய்யணுமே ஒழிய, நீங்க பாட்டுக்கு அப்படி கொண்டு வந்துட்டு மக்கள் தொகையை வந்து ஒருத்தை வந்து கட்டுப்படுத்த வேணாம், ஒருத்தை வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கட்டும்னு கணக்கு விட்டுட்டு இப்ப எல்லாருக்கும் மக்கள் தொகை அடிப்படையில் நாங்க எல்லாத்தையும் செஞ்சு தரோம்னா இது அயோக்கியத்தனம் இல்லையா? இது தமிழர்கள் மீது ஒரு அப்பட்டமான பாரபட்சம், ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மை இல்லையா? அப்ப இதைத்தான் முதலமைச்சர் mk Stalin வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. வீட்டு வாசப்படி வரை ஆபத்து வந்துருச்சு. அப்போ அவர் ஒருங்கிணைத்த போது நல்ல கூட்டம், மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இருந்தது. இது குறித்து விவாத பொருளானது, பேசு பொருளானது. ஆனா இப்ப பாருங்க, கமுக்கமா நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க ஏன் சென்சஸை தள்ளி போடுறாங்க? முதலமைச்சர் கேள்வி கேட்டிருக்காரு, மக்கள் தொகை கணக்கெடுப்புல என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏன் காலதாமதம் ஆகுது, இவங்க 2027 ஒரேடியா அதே மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி நேரடியா கொண்டு வர போறாங்களா? எதுவுமே வெளிப்படைத்தன்மை இல்லை. இப்ப கூட முதலமைச்சர் கேட்டிருக்காருல, வேற ஒண்ணும் இல்லை. இப்ப பாரதிய ஜனதாவினர் இதுக்கு ஒரு நேர்மையான பதில் சொல்லலாம். ஏங்க முதலமைச்சர் ஸ்டாலின் பயப்படுறாரு? 1971ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின் படிதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அதன்படி மறு தொகுதி சீரமைப்பு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அந்த வார்த்தை வரப்போறது கிடையாது. ஸ்டாலின் பயப்படுகிறார், ஸ்டாலின் பதட்டப்படுகிறார், ஸ்டாலின் மக்களை அரசியல் தேவையில்லாமல் அரசியல் செய்கிறார், இப்படித்தான் சொல்றாங்களே ஒழிய, இல்லைன்னா தொகுதி குறையாது, எம்பி சீட் குறையாது. இங்க குறையாதது மட்டும் இல்லை, அங்க அதிகரிக்க கூடாது, அதுவும் பிரச்சனை. ரெண்டுமே ரொம்ப நேக்கா பதில் சொல்லி பாரதிய ஜனதாவினர் தப்பித்துக் கொள்கிறார்கள். அதான் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, வாசப்படி வரை ஆபத்து வந்துருச்சு. இந்த மக்கள் தொகை இந்த அடிப்படையில் மறுசீரமைப்பு செஞ்சு தொகுதி குறைஞ்சிருச்சுன்னா, ஏற்கனவே தமிழ்நாடு தனித்தீவாதான் இருக்கு இந்திய துணை கண்டத்துல, நமக்கு எதுவுமே நம்ம கேட்பது கிடைப்பதில்லை. இன்னும் தொகுதி குறைஞ்சுன்னா வடகிழக்கு மாகாணங்களை எப்படி இவங்க நடத்துறாங்களோ, எப்படி அதன் எண்ணிக்கை குறைந்து அதுக்கு எந்த குரலற்ற அந்த மக்கள் பாடாப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதை விட மோசமான நிலைக்கு தென்னிந்தியா போயிரும், குறிப்பா தமிழ்நாடு போயிருங்கிற ஒரு அச்சத்தை தான் முன்கூட்டியே நம்ம தெளிவுபடுத்துறோம். இதையும் நம்ம தொடர்ந்து பேச வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். ஏற்கனவே பாருங்க, இந்த மக்கள் தொகை விஷயத்துல என்னெல்லாம் நடக்குதுன்னா, இவங்க வந்து இந்த நிதிக்குழுவுல வந்து நமக்கு பணம் ஒதுக்குவாங்கல்ல, அதுக்கு சில விஷயங்கள் வச்சிருப்பாங்க. எந்தெந்த அடிப்படையெல்லாம் நமக்கு பணம் கொடுப்பாங்க தெரியுமா? வன பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கு, வனங்களை எந்த அளவுக்கு இவங்க மெயின்டைன் பண்றாங்கன்னு அதுக்கு ஒரு மார்க் உண்டு. மக்கள் தொகை அதிகமா இருக்கா குறைவா இருக்கா அப்படிங்கிற கான்செப்ட்ல ஒரு கான்செப்ட் உண்டு. இந்த ரெண்டு கான்செப்டின் படி நிதி கொடுப்பாங்க. அதாவது மக்கள் தொகை அடிப்படையிலும் நிதி கொடுப்பாங்க, சுற்றுச்சூழல், அந்த இயற்கை மரங்களை பேணுதல், இயற்கை சமவெளி மலைப்பகுதி எந்த அளவுக்கு நீங்க மெயின்டைன் பண்றீங்கன்னு கொடுப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு இது ரெண்டுமே மைனஸ். ஏன் தெரியுமா? மக்கள் தொகை அடிப்படையில் கொடுப்பதாக இருந்தாலும் வட இந்தியர்களுக்கு அதிகம் கொடுக்குற மாதிரி வரும். இயற்கையை பேணுறாங்க, மரங்களை அதிகம் வளர்க்கணும், வனம் எத்தனை இருக்குன்னா தமிழ்நாட்டில் எப்படிங்க காடு இருக்கும், வனம் இருக்கும்? இங்கதான் தொழிற்சாலை, ஐடி பார்க்ஸ் எல்லாம் அவ்வளவு வருது. அந்த IT park மூலமா டாக்ஸ் வட இந்தியாவுக்கு அவ்வளவு போகுது. இந்தியாவுக்கான எல்லா டாக்ஸும் உரிமைகள் அதிகமாக வரக்கூடிய அந்நிய செலாவணி எல்லா பணமும் அமெரிக்கால இருந்து வரக்கூடிய எல்லா பணத்துக்கும் காரணம் தமிழ்நாட்டுக்காரன், மெட்ராஸு, ஐடி. ஒவ்வொரு ஊரும் தொழிற்சாலையில பெரிய லெவல்ல எக்ஸ்போர்ட் பண்ணுது, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் நீங்க வந்து இங்க வந்து வனங்களை பாதுகாக்கணும், காடுகளை பாதுகாக்கணும், அதன் அடிப்படையில் அங்க நிதி கூட தரணும்னா எப்படி நிதி கூட தருவீங்க? இங்க வனம் காடை பாதுகாத்தா எப்படி தொழிற்சாலைகள் வர முடியும்? எப்படி ஐடி வளர்ச்சி வர முடியும்? அப்ப தமிழ்நாடு ஐடி வளர்ச்சி, தொழிற்சாலை வளர்ச்சி இருக்கு. இங்க எப்படி வனம் குறைவா இருக்கும், காட்டுப்பகுதிங்கிறத தெரிஞ்சே நமக்கு நிதியை கட் பண்றாங்க. புரியுதுங்களா எவ்வளவு சாதுரியமா நடக்குதுன்னு? அது மட்டும் இல்லாம மக்கள் தொகை வட இந்தியாவோட நமக்கு குறைவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து குடும்ப கட்டுப்பாடை மெயின்டைன் பண்றோம். ஸோ அதன் அடிப்படையில் நிதி குறையும். அப்ப நிதியை குறைவாக வாங்கி கொண்டு கவர்மெண்ட் போட்ட ஆணைக்கு கட்டுப்பட்டு மக்கள் தொகையும் கட்டுப்படுத்தி அதிகமாக இந்தியாவுக்கு நிதியை தந்து, வரியை தந்து, உழைப்பை தந்து, அறிவை தந்து, உலகளாவில் இந்தியாவுக்கு ஒரு அங்கீகாரத்தை தந்த தமிழர்கள் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் விதமாகவே இவங்க இந்த கமிஷன், இந்த பணம் ஒதுக்குற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில தான் இப்ப இதையும் பாருங்க, மக்கள் தொகை அடிப்படையில் நம்மளை குறைத்து விட்டு இப்ப இவர்கள் மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய வட இந்திய பகுதிகளில் எம்பி தொகுதியை அதிகரிக்க போறாங்க. மக்கள் தொகையை நமக்கு அந்த வீதாச்சார அடிப்படையில் அதிகரிக்காம எண்ணிக்கை அடிப்படையில் அதிகரிக்க போறாங்கன்னா கண்டிப்பா அது உத்தரப்பிரதேசத்துக்கும் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற வட இந்திய மாநிலங்களுக்கு மட்டுமே சாதகமாக இந்த மறு தொகுதி சீரமைப்பு வரப்போகுது. அவங்களுக்கு எம்பி எண்ணிக்கை எல்லாமே அதிகரிக்க போகுது. அப்ப நாம தொடர்ச்சியாக வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கும் தமிழர்கள் இன்னும் வஞ்சிக்கப்பட்டு நார்த் ஈஸ்ட் மக்கள் எவ்வளவு பாடுபடுறாங்களோ அந்த நிலைக்கு போகக்கூடிய ஆபத்து இருக்கு அப்படிங்கிறதா முதலமைச்சர் எச்சரித்திருக்கிறார். இதை ஏதோ திமுக வர்சஸ் பிஜேபியா பார்க்காம ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தமிழர்களும் பாதிக்கப்பட போகிறோம், ஏன் தென்னிந்தியாவும் பாதிக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்து தென்னிந்தியா முழுவதும் திரள வேண்டிய தேவை இருக்கிறது. திரண்டு இந்த பிரச்சனைக்காக நம்ம குரல் கொடுக்க வேண்டியது இருக்கு. இப்போ உள்ள பிரச்சனை என்னன்னா, எந்த மாநிலமும் மாநிலத்தில் உள்ள கட்சிகள் திரள்வது கிடையாது. ஒரு பொது பிரச்சனைக்காக திரளுகின்ற பண்பு கிடையாது, இந்தியாவிலையும் கிடையாது, தமிழ்நாட்டிலையும் இல்லாத ஒரு சூழல் இருக்கு. அதை உடைத்து மிகப்பெரிய ஆபத்தாக இந்த ஒன்றிய அரசு, இந்த பாஜக இந்த கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் இருப்பதை உணர்ந்து, இது ஒரு மாநிலங்களுக்கான பிரச்சனை என்பதை உணர்ந்து தெற்கே திரளணும், தென்னிந்திய மாநிலங்கள் திரள வேண்டிய தேவை இருக்கிறது என்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு உணர்த்துகிறது. இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.